வாழ்க கேப்டன் புகழ் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் வேட்டியம்பட்டி காமராஜ் நகரில் கழக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் முருகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியை அடுத்த வேட்டியம்பட்டி காமராஜர் நகரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்னராஜ் அவர்கள் கழக உறுப்பினர் முகாமினை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மக்கள் நலனில் அக்கறை செலுத்தும் ஒரே கட்சி தேமுதிக தான் என்றும், ஊழலுக்கு துணை போகாத ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியில் உறுப்பினராக சேர தங்களது ஆதார் கார்டுடன் தங்களது முழு விவரத்தினையும் கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்து உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளுமாறும், இந்த முகாம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றிய மற்றும் நகரத்திலும் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற இருப்பதால் அதற்கு ஏதுவாக புதிய உறுப்பினர்களை அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்றும், பழைய உறுப்பினர்கள் தங்களது அடையாள அட்டையை புதுப்பித்து புதிய அட்டையை பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக அவைத்தலைவர் எல் முருகன் அவர்கள், காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய துணை செயலாளர் வி சி குமார், மாவட்ட பிரதிநிதி சிலம்பரசன், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் கேப்டன் வேலு, ஏரிக்கரை கிளை செயலாளர் மணியரசு, காமராஜ் நகர் கிளை செயலாளர் இளவரசன், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் சதீஷ், கிளை கழக நிர்வாகி அருண், கழக உறுப்பினர் ஸ்ரீகாந்த், ஒன்றிய மகளிரணி துணை செயலாளர்களான சித்ரா, சசிகலா, ராணி, தேவயானி, சுந்தரம்மாள் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கழக உறுப்பினர் கார்டு பெற்றுக் கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா, கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா, கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா, கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா, கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா, கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா, அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானேனா
பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா.